அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை குறித்து உங்களோட பேசணும்னு சொல்லி ஆசை. எல்லோருமே ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, முழு பூசணிக்காயை சோத்தில் மறைச்சிட்டாங்க அப்படின்னு அந்த பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இதற்கான காரணமான கதை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த கதையை உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்லலாம்னு நினைக்கிறேன். இதை ஏன் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஏப்ரல் 19ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் வருது. மக்களவைத் தேர்தலில் பல கட்சிகள் வந்து போட்டி போடுறாங்க. பல உங்கள் தொகுதிகளில் அவங்களுடைய வேட்பாளர்கள் வந்து பலவிதமான பிரச்சாரங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களாம் ஏற்கனவே பல தடவை மக்களவை தொகுதி உறுப்பினர்களாக அவங்கெல்லாம் வந்து இருந்தவங்க. அப்போ அதுக்கு முன்னாடி ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பல கதை சொல்லுவாங்க. ஜெயிச்சதுக்கப்புறம் அவங்கள ஆளே பார்க்க முடியாது. திரும்ப வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. நம்ம பயங்கர கோவத்தில் இருப்போம், என்னடா இதெல்லாம் இவங்க சொன்னாங்க, ஆள் செய்யவே இல்லை, எலெக்ஷன் வரட்டும் பார்ப்போம் அப்படின்னு. மறுபடியும் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. சொன்ன உடனே நம்ம அதெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் அவங்களுக்கே வந்து திரும்ப ஓட்டு போட்டு அவங்களே நம்ம உறுப்பினராக தேர்வு செய்வோம். இது காலங்காலமாக நடந்துகிட்ருக்க ஒரு விஷயந்தான். அதற்கு இந்த கதை கண்டிப்பாக பொருந்தும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கவனமாக கேளுங்க. ஒரு ஊரில் வந்து ஒருத்தர் வந்து பூசணி செடி வளர்த்துருக்கார். அந்த ஊர்லேயே அவர் வீட்டில் மட்டும்தான் அந்த பூசணி செடி இருந்திருக்கு. என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அந்த பூசணிக்காய் வந்து காய்ச்சிருக்கு. அதை ஒன்று ஒன்றா அவர் பிடுங்கி சாப்பிட்டுட்டு இருந்திருக்காரு. ஒரு காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பூசணிக்காய் மட்டும் அதில் கிடந்திருக்கு. இந்த பூசணிக்காய் மேலே அந்த வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து பயங்கர ஆசை. எப்படியோ அந்த பூசணிக்காய் வந்து நம்ம ஆட்டையை போட்டு சாப்பிட்டு பார்த்துடணும் அப்படின்னுக்கு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு. இது வந்து அந்த பூசணி செடி வளர்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இவன் என்றைக்கா இருந்தாலும் அந்த பூசணிக்காய் திருடுவான் போல், எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாகவே பார்த்துட்ருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூசணிக்காய் ரொம்ப பக்குவமாக பாதுகாத்து வச்சுருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் செடியிலேருந்து பிடுங்கிட்டோம் அப்படின்னா அது முடிஞ்சு போச்சுல்ல, அது வதங்கி போயிடல. ஆகவே அந்த செடியில் வச்சே வந்து அவங்க பாதுகாத்துருக்காங்க. ஒரு நாள் திடீர்னு இரவு நேரம் இந்த பூசணி செடி வீட்டுக்காரர் அசந்து தூங்கிட்டார். அந்த நேரத்தில் அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து இரவோட இரவாக அந்த பூசணிக்காயை எடுத்துகிட்டு போய் அவர் இரவோட இரவாக அந்த பூசணிக்காயை அறுத்து இரவோடு இரவாக சமைச்சு இரவோடு இரவாக அவங்க வீட்டில் எல்லாருமே அதை சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இவர் காலையில் எழுந்து வந்து பூசணி செடியை பார்க்குறாரு, அந்த பூசணிக்காயை காணோம். யார் இதை திருடியிருப்பா அப்படின்னாலும் பக்கத்து வீட்டுக்காரங்களை பார்க்கும்போது அவங்க கேஷுவலாக எப்போதும் போல் வழக்கம் போல் அவங்க எந்திரிச்சு அவங்க அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. டவுட்டே வராத அளவுக்கு பண்ணிகிட்ருக்குறாங்க. சரி ஓகே, ஒரு நாள் போயிடுச்சு. ரெண்டாவது நாள் பார்த்திங்கன்னா அவங்க வீட்டிலேருந்து குப்பை கொட்டை வரும்போது அந்த குப்பையை கொண்டாந்து கொட்டியிருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா பூசணி விதைகள் நிறைய கிடந்திருக்கு. அப்போ அந்த பூசணி செடி வளர்த்தவருக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சிருச்சு, இவங்க தான்டா பூசணிக்காயை திருடிட்டாங்க அப்படின்னு. ஊரெல்லாம் பரப்பிட்டார், என் வீட்டு பூசணிக்காயை இவங்க திருடிட்டாங்க, திருடி வந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிறத ஊரெல்லாம் பரப்பிட்டார்.
இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக ஏதாவது ஒரு அட்ரஸ் கேட்கணும் அப்படின்னா அந்த பூசணிக்காய் திருடினாங்கள்ல அவங்க வீட்டு பக்கத்தில் போங்க, அங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பள்ளிக்கூடம் இருக்குது, அவங்க வீட்டு பக்கத்தில் போனீங்கன்னா ஒரு கோவில் இருக்குது, இந்த மாதிரி அட்ரஸும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன ஆகி போச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலங்காலமாக பல வருடங்களாக பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் திருடர் வீடு அப்படிங்கிற பேர் வந்து வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு தலைமுறை, ரெண்டு தலைமுறை, மூணு தலைமுறை, இப்படி தலைமுறை தலைமுறையாக வரும்போது மூணாவது தலைமுறையில் வரக்கூடிய நபர்களுக்கு பயங்கர ஒரு அசிங்கமாக போச்சு. என்னடா நம்ம தாத்தைங்க இப்படி பண்ணி வச்சுட்டு போயிட்டாங்க, பூசணிக்காய் திருடேன் பூசணிக்காய் திருடேன்னு நம்ம எல்லாருமே நம்ம குடும்பத்தை பார்த்து சொல்கிறாங்களே, இதுக்கு என்ன தான் வழி அப்படின்னு அவங்க யோசிச்சிருக்காங்க. ஒரு நாள் போய் ஒரு குருஜியை சந்திச்சிருக்காங்க. குருஜி, இந்த மாதிரி வந்து நம்ம எங்கள் பரம்பரைக்கு இந்த மாதிரி பேர் இருக்குது, இதை ஒழிச்சு கட்டணும்னா என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லும்போது குருஜி ஒரு ஐடியா சொன்னாராம். நீ என்ன பண்ணுற, மாதத்தில் ஒரு 3 நாள் ஏழை எளிய மக்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து சாதம் சமைச்சு போடு, சோறு சமைச்சு போடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி பார்த்திங்கன்னா மாதத்தில் 3 நாள் ஒரு தேதியை நியமித்து அந்த 3 நாள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சமைச்சு போட்டிருக்காங்க. சமைச்சு போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம், 2 மாதம், 3 மாதம் இப்படி பார்த்திங்கன்னா வருஷ கணக்காக வந்து அவங்க வீட்டில் சாப்பாடு பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அந்த முகவரி வந்து எப்படி மாறிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அட்ரஸ் சொல்லுங்க, கோயில் எங்கே இருக்கும்போது இந்த சாப்பாடு போடுவாங்கள்ல அவங்க வீடு பக்கத்தில் போய் பாருங்கள், அந்த கோவில் இருக்குது. சாப்பாடு போடுவாங்கள்ல அவங்க வீடு பக்கத்தில் போய் பாருங்கள், வந்து பள்ளிக்கூடம் இருக்குது. ஏழை எளிய மக்களுக்கு சோறு போடுவாங்கள்ல அவங்க வீட்டு பக்கத்தில் போய் பாருங்கிற அளவுக்கு அந்த பேர் வந்து மாற ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த பூசணிக்காய் திருடன் அந்த முழு பூசணிக்காயை இந்த சோத்தை போட்டு அதில் மறைச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் இந்த கதையோட ஒரு விளக்கம். இதே மாதிரி தான் எண்ணற்ற அரசியல்வாதிகள் ஆரம்பத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா பல வாக்குறுதிகளை கொடுப்பாங்க. கொடுக்கும்போது என்ன ஆயிடுது, நம்ம அவங்க நிறைவேற்றலையேன்னு ஒரு காலத்தில் நம்ம திரும்ப வாக்கு கேட்டு வரும்போது நம்ம நினைவில் வச்சுருப்போம். திரும்ப அவங்ககிட்ட வந்து இன்றைக்கி ஓரளவுக்கு மக்கள் வந்து சராசரியாக எல்லா இடத்துலையும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்காங்க. இன்றைக்கி பல கேள்விகள் கேட்குறாங்க. கேள்வி கேட்கலைன்னா இங்கே மாற்றங்களே வராது. இப்போ மறுபடியும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருங்க உங்களுக்கு நான் இதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு மறுபடியும் வாக்குறுதிகளை அள்ளி தெளிக்கும் போது அந்த பழைய வாக்குறுதிகளை மறைக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க செஞ்சு அதை மூடி மறைச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளை ஆளுகிற கட்சிகள் வந்து ஏதோ ஒரு பழைய விஷயத்தை மறைப்பதற்கு ஏதோ ஒரு புது ஒரு ட்ரெண்டாக கிளப்பி விட்டு மக்கள் மனதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பழசையை மறக்கும்படி செய்து கொண்டு இருக்கிறாங்க. ஆகவே மக்களாகிய நீங்கள் விழிப்புணர்வு அடையணும். விழிப்புணர்வு அடைந்தால் மட்டும்தான் நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். ஆகவே யாரெல்லாம் உங்களை ஏமாத்துறாங்க, யாரெல்லாம் பழசை சொல்லி வந்து முழு பூசணிக்காய் சோத்தில் மறைக்கிறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சரியான நபர்களுக்கு வாக்கு செலுத்தி நாடாளுமன்றத்துக்கு உறுப்பினர்களை நீங்கள் அனுப்பும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.